திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெரியபேட்டை இடையே தரைப்பாலத்தில் வெள்ளம் செல்வதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள் நிறுவனர் சங்கர். வணக்கம் சங்கர், உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பெரியபேட்டை இணைக்கும் வகையில் ஒரு கிளையாறு ஒன்று இருக்குது. அந்த கிளையாறு தான் வந்து தண்ணி போயிட்டு இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டத்திலே வந்து மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லி மிக அதி கனமழை பெய்தது. அந்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பெரியபேட்டை இணைக்கும் அந்த சாலையில் பெரிய பள்ளம் ஒன்று ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதை விரைவாக சரி செய்யுமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கர்.